டிசம்பர் மாதம் வெங்காய ஏற்றுமதிக்கு தடை மத்திய அரசு அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காய விலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. மத்திய அரசு எதிர்பார்த்ததும் இதுதான். உள்நாட்டில் விலை அதிகமாக இருக்குது, அதனால் ஏற்றுமதியை நிறுத்தணுன்னா விலை கட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி கட்டுக்குள்ளே வந்தது. இந்த எக்ஸ்போர்ட் பேன் பார்த்திங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்ச் மூணாவது வாரத்தில் இருக்கிறோம். இன்னும் ஒரு வாரத்தில் வெங்காய ஏற்றுமதிக்கான தடை வந்து நீக்கப்படணும். ஆனால் இப்போ வெங்காயத்தோட விலை எப்படி இருக்குன்னு பார்த்தா மீண்டும் உயர ஆரம்பிச்சிருக்குது. இதுதான் மத்திய அரசுக்கு கொஞ்சம் கலக்கத்தை தந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுது. ஒரு மீட்டிங் நடந்திருக்குது. அந்த மீட்டிங்கில் பேசப்பட்டது என்னென்னா, மீண்டும் விலை உயர ஆரம்பிச்சிருக்கு, அடுத்த மாதத்துலேருந்து எலெக்ஷன் வேறு ஸ்டார்ட் ஆகுது. இந்த சமயத்தில் வெங்காய விலை அதிகமாக உயர்ந்தது அப்படின்னா, அதாவது எக்ஸ்போர்ட்டை ஓப்பன் பண்ணி விட்டோம்னா கண்டிப்பாக நிறைய எக்ஸ்போர்ட் ஆகும், டிமாண்ட் அதிகரிக்கும், விலை உயரும். ஸோ அப்படி விலை உயர்ந்தது அப்படின்னா அது ஆளும் கட்சிக்கு கொஞ்சம் பாதகமான சூழலில் முடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றை வந்து அந்த டெட்லைனை நாம் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதை பற்றி அதிகாரப்பூர்வமாக எந்த செய்தியும் வரல. ஒரு அதிகாரி செய்தியாளர்கள்ட்ட சூசகமாக இதை சொல்லியிருக்காரு. மார்ச் முப்பத்தி ஒன்னோட இந்த பேன் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ வெங்காய ஏற்றுமதிக்கான தடை அப்படின்றது வந்து மேலும் நீடிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இதிலிருந்து தெரியுது.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.